என்னை அழைக்கிறார்கள், இந்த பக்கம் என்னை இழுக்கிறார்கள். மாய்மால வாழ்க்கை வாழ்கிறேன், மாய்மால வாழ்க்கை வாழ்கிறேன்.
நமக்கு ஏத்த பாட்டு. யாருங்க நீங்க?
நான் தேவதூதன்.
ஏஞ்சலா? என்னதுக்கு பார்க்க வந்தீங்க?
பார்க்க வரவில்லை, அழைத்து போக வந்திருக்கிறேன்.
கூட்டு போக போறீங்களா? என்ன எங்க கூட்டு போக போறீங்க?
நரகத்திற்கு.
நரகத்துக்கா? நான் என்ன தப்பு பண்ணேன்?
நீ செய்கிறது எல்லாமே தப்புதான். இங்கு இருக்கிற அனைவரையும் கெடுத்து கொண்டிருக்கிறாய்.
நானா?
நீயும் கெட்டு அனைவரையும் கெடுத்து கொண்டிருக்கிற. உன்னை இனிமேலும் இங்கு விட முடியாது. நீ நரகத்திற்கு வந்தே ஆகணும். சீக்கிரம் கிளம்பு, நேரமாகிவிட்டது இப்பொழுதே.
இழுத்துட்டு போகாதீங்க, வர வர இழுத்துட்டு. ஐயா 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 ஏஞ்சல் ஐயா, ஒரே ஒரு சான்ஸ் ஐயா, ப்ளீஸ் ஐயா.
இனிமேல் உனக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடையாது.
ஐயா ஐயா, ஒரே ஒரு வாய்ப்பு ஐயா, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா நான் பாவம் செய்யாம வாழ்ந்து காட்டுறேன். ஒரே ஒரு வாய்ப்பு ஐயா, ப்ளீஸ் ஐயா.
சரி சரி, உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன்.
அப்பா ஆ
நீ எந்தெந்த இடத்துல தவறுகிறாயோ அங்கேயெல்லாம் நான் வந்து நிற்பேன்.
ஆ
நீ தவறு செய்யும் பொழுது உடனே உன்னை நரகத்துக்கு அழைத்து கொண்டு சென்று விடுவேன்.
ஐயோ
ஞாபகம் இருக்கட்டும், ஜாக்கிரதை.
சரியா. ஆ ஏ மாமே,
வா ஐசக்கு.
மாமே ஐசக்குன்னு சொல்லாத மாமே, ஐடியா ஐசக்குன்னு சொல்லு, அப்பதான் ஒரு மெர்சல் விடும். அப்புறம் ஏன் மூஞ்சி இஞ்சி துணை குரங்கு மாதிரி வச்சுக்கிற? ஏதோ லவ் ஃபெயிலியரா என்ன?
அடையாடுறான் நீ வேற, குடிக்கவே கூழலையா கொப்பளிக்க பண்ணிரா?
அட பழமொழியை பாரியா, என்னதான் பிரச்சனை உனக்கு?
இது வரைக்கும் 17 பேருக்கு லவ் சொல்லியிருக்கேன் மாமா, ஒன்று கூட உஷாராவே இல்லை மாமா.
ஒன்று கூட உஷாரா இல்லையா? தூ மாமே, அதுக்கெல்லாம் ரசனை வேணும் மாமே.
என்ன ரசனை வேணும்? எனக்கு என்ன அழகு இல்லையா, இல்லை அறிவு இல்லையா, இல்லை டேலண்ட் தான் இல்லையா?
மாமே லவ் பண்ணதுக்கு 2-3 கண்டிஷன் இருக்குது மாமே. நான் ஒரு 2 கண்டிஷன் சொல்கிறேன்.
என்னடா கண்டிஷன் சொல்கிறா?
முதல்ல என் போனுக்கு ஒரு 50 ரூபாய்க்கு ரீசார்ஜ் போடு.
ஐயோ இப்போ காசே இல்லையே.
இதான் மாமே உங்ககிட்ட பிரச்சனையே. எனக்கு 50 ரூபாய்க்கு ரீசார்ஜ் போடாதவன் நீ நாளைக்கு அந்த பொண்ணு லவ் பண்ணால் அதுக்கு எப்படி 50 ரூபாய்க்கு ரீசார்ஜ் போடுவேன்? மாதம் மாதம் கிஃப்ட் வாங்கி கொடுப்ப. என்னடா லவ் இல்லாத வாழ்க்கை வேஸ்ட் மாம் அப்படின்னு சொல்லுவேன்னு நினைக்காத. லவ் பண்ணாமே நம்ம வாழ்ந்துடலாம். இப்போ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்க. லவ் பண்ணால் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குடா. அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணாதான் சாப்பிட தோணும், அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணாதான் அப்பா அம்மா கிட்ட ஃப்ரீயாக பேச தோணும், ஃப்ரெண்ட்ஸு கிட்டேருந்து விலக தோணும். நிறைய ட்ராபேக்ஸ்டா. தயவு செய்து வேணாம்டா, லவ்வே வேணாம். லவ் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்துருங்க. எதுக்கு இருக்காங்க அப்பா அம்மாலாம்? ஆ, நமக்கு ஒரு ஏற்ற காலத்தில் நமக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து வைக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு தெரியாது தான், நமக்கு தெரிய போகுது. ஆ,
ஏய், என்னடா பிளேட்டே மாற்றிட்ட? என்னென்ன சொல்லினுக்கிற? இன்னொரு ஐடியா சொல்லிட்டு போடா.
லவ்வே வேணாம் மாமே, விட்டுரு சரியா? இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே கேட்காத, என் சூழ்நிலை யாருக்குமே புரியாது. நான் வரேன்.
போச்சு போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. என் நிம்மதி போச்சு, என் உடம்பு போச்சு, என் துட்டு போச்சு, என் பொட்டாட்டிக்கிட்ட எனக்கு இருந்த நல்ல பேரும் போச்சு. உன்னை வின்னுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் விட முடியலையே. சும்மா தங்க மாதிரி தக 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 தகன்னு மின்ற, லைட்டாக போட்டா ஃப்ளைட்டு மாதிரி பறக்க விடுற. எங்கே விட முடியுது? நான் ஒரு நல்ல இந்திய குடிமகன் தான், ஆனால் விடணுன்னு தான் நினைக்கிறேன், விட முடியலையா. ஐயோ, பப்பலக்கும் பல பழக்கம் பாத்திரத்தில் மினு மினுக்கும் பாட்டிலில் உள்ள சரையா என் குடும்பத்தையே வீணா அறையும். விட்டுறேன் உன்னை, சீக்கிரமா நான் விட்டுறேன். எங்க விடுறது? ஐயோ,
எதை விட போற?
என் குடியை கெடுத்த இந்த குடியை தண்டா விட போறேன்.
யாரு காதுல பாசே பூ சுத்துற? பாசே, நமக்கெல்லாம் சின்ன வயசுலேயே காது குத்திட்டாங்க. எந்த குடிகாரன் பாசே இன்னைக்கு குடியை விட்டுருக்கான்? மொழிக்கிற மொழியை பத்தியா பாசே? குடிச்சு ஜாலியாக இருந்தோம் பாசே. குடிக்க வேண்டிய வயசு பாசே இது. அங்கங்கே கடனை உடனே வாங்கினியா, ஒரு 4-5 கட்டிங்க போட்டியா, ரோட்டோரமாக மட்டையானியான்னு இருக்கணும். நீ தானே டைலாக்லாம் விட்டுன்னு இருப்ப அடிக்கடி. பாசே, முதல்ல மிக்ஸ் பண்ணி அடிக்கணும், அப்புறம் ராவாக அடிக்கணும். முதல்ல கொஞ்சம் குடிச்சா கூட நீ ஷேக்காவ. ஆனால் போக போக படா குடியனா மாட்டேன்னு வச்சுக்கோயே, நீ ஷேக்காக மாட்ட, சுற்றிக்கிறது தான் ஷேக்காகும். அப்போ தான் நீ ட்ரைனிங்கில் பாஸு, எனக்கு பெரிய பாஸு. அண்ணே வேணானே வேணானே, இந்த குடியை மட்டும் குடிக்காதண்ணே, வேணவே வேணானே. குடிச்சா உன் கிட்னி அழிஞ்சு போயிடும், உன் குடல் வெந்து போயிடும். அண்ணே பாட்டிலே தெளிவாக போட்டுக்கினே, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு. வேணானே, குடி குடியை கெடுக்குண்ணே, வேணவே வேணானே, விட்டுனே. ஐயோ, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே என் சூழ்நிலை.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? குடிச்ச மாதிரியே உளறினுக்கிற நீ. இங்க நான் குடிச்சிருக்கனா இல்லை நீ குடிச்சிக்கிறியாடா?
அண்ணா உனக்கு புரியலண்ணா, என் சூழ்நிலை உனக்கு புரியலண்ணே, வேணானே, தயவு செய்து குடிக்காதண்ணே, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேண்ணே. தம்பி சொன்னா கேட்பலண்ணே.
என்னடா குடின்ற குடிக்க வேணாம்னு சொல்ற? யார் அடிக்கிறாங்க? என்னடா உளறிக்கிட்டு இருக்க? அடிச்சதெல்லாம் இறங்கி போச்சுடா, போடா, ஒரே குழப்பமா இருக்கு.
ஐயோ வேணாம், யாருமே குடிச்சிடாதீங்க அண்ணே, குடிச்சிடாதீங்கண்ணே. ஐயா யாருமே குடிச்சிடாதீங்க, வேணாயா.
ஓய், என்ன எக்ஸாமா?
அண்ணா. ஆமாங்கண்ணா.
அதான் ரோட்லேயே போச்சுன்னு போகிற தெரியுது. படா புத்தக புழு ரொம்ப படிக்கிறடா நீ. சரி, ஃபோன் ஒன்று கொடு, ஃபோன் பண்ணணும்.
ஃபோன் இல்லைண்ணா.
டேய் என்னடா பையன் நீ, தல்லே போடுவேன். ஃபோன் இல்லாத பையனாடா நீ? தம்பி, ப்ளே ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களாம் ப்ளே ஸ்டோரில் கேம் இறக்கி ஆடுற காலம் இது. இந்த காலத்தில் ஃபோன் இல்லைன்றியே, ஏன் உங்கள் நைனா கிட்ட ஃபோன் கேட்கலையா நீ?
இல்லைண்ணா.
அட யாரா அவன் புழைக்க தெரியாத புள்ளியா இருக்கேடா. ஃபோனை வாங்கினோமா, WhatsApp, hike, Facebook, Twitter, Telegram, Instagram இதிலெல்லாம் ஒரு 4-5 அக்கௌண்ட் வச்சு யூஸ் பண்ணோம்டா. அவன் தான்டா வாலிபன். வாலிப பையன்னு வெளியே போய் சொல்லிக்காத. தம்பி, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன விளையாட்டுக்கு. நீ இப்படியே இருப்பா, அப்போ தான் பாஸ் ஆக முடியும், நாட்டில் உருப்பட முடியும். சரியா? மற்ற பசங்க மாதிரி ஃபோனை வாங்கி அதில் 24 ஹவர்ஸும் டைமை வேஸ்ட் பண்ணி நம்ம லைஃப் தான்ப்பா ஸ்பாயில் ஆகும். வேணாம்ப்பா, ஃபோனே வேணாம்ப்பா நமக்கு. தூக்கி போட்டு நீ நல்லா படிப்பா. முதல்ல குடும்ப மனத்தை காப்பாற்று. அப்பா அம்மா தான்ப்பா முக்கியம்.
என்னாச்சு இவனுக்கு?
ஏப்பா அம்பி, செத்தங்க வாரேலா?
ஓஹோ, ஊருக்கு புதுசு போல, ஸ்லாங்கு வேறு வேறு. அவர் பாணியிலே போயிட்டு அவர்கிட்டயே பேசுவோம். இதோ வந்துட்டேன் அண்ணா.
அம்பி, இந்த அட்ரஸை செத்த சொல்கிறேலா?
இந்த அட்ரஸோ? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதேல், நேக்கு தெரியாத அட்ரஸ் இந்த ஊர்லேயே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கோ?
ஓ, நம்ம பிள்ளையாண்டாலாக்கும் பேஷா போச்சு. சொல்கிறேன் அம்பி.
நன்னா கவனிங்க அண்ணா. நேராக போங்கோ, அப்புறம் ஸ்ட்ரைட்டாக போங்கோ.
ஸ்ட்ரெயிட்டாவா? என்ன உளறேன்?
ஐயோ தெரியாம கூட சொன்னோம். இல்லைன்னா உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் தெளிவாக சொல்லுறேன்.
ஓ, சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்ட்ரைட்டாக போங்கோ, லெஃப்ட் எடுங்கோ, அங்கே 4-5 ரவுடி பசங்க உட்காந்துருப்பாள்.
ம் அம்பி, அந்த சைடு வேணாம் தம்பி, வேற ஏதாவது வழி இருந்தால் சொல்கிறேன் அம்பி.
அண்ணா ஏன்னா இப்படி பயப்படுறேல்?
எனக்கு ரவுடினாக்கும் பெரிய பயமாகும்.
பரவாயில்லண்ணா. அண்ணா, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மாறுங்களேன், ஊரே உங்களை பார்த்து பயப்படும்.
அப்படியா?
கிளங்கெல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறேன்.
என்ன உளறேல்?
அண்ணா, வேட்டியை சத்த தூக்கி கட்டுங்கோ.
சரி
அதே தான் அண்ணா. காலர் பட்டனை அவுத்து விடுங்கோ.
சரி
சூப்பர்ண்ணா. இந்த காதில் ஒரு டப்ஸு கம்பலை வாங்கி மாட்டுங்கோ.
சரி.
இப்படி நீங்கள் பண்ணேன்னா நாடு நம்மளை மதிக்கும்ண்ணா. 4-5 ரவுடி பசங்க நம்மளை பார்த்து மிரண்டு வாருங்கோ.
ஏன்டா அம்பி இப்படி ட்ரெஸ் பண்ணா மற்றவா என்னை பார்த்து பயப்படுவாளா?
அண்ணா பயப்படுவானா? ஆனால் முக்கியமான மேட்ரு ஒன்று இருக்கும்.
என்ன
நீங்கள் முதல்ல உங்கள் ஸ்லாங்கை மாற்றணும்.
என்ன உளறேல்?
இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஸ்லாங்கை நம்ம சென்னை பாஷைக்கு மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன்டா அம்பி, எனக்கு அப்படிப்பட்ட பாசம் எனக்கு நேக்கு ஒன்றும் தெரியாதாடா அம்பி.
நான் கற்று தரேன்னா.
சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க.
ஐயா தோ பாரு, லெஃப்ட் விட்டா லைட்டு வந்துடும் உனக்கு. அச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் கீசிடும் தெரியுமா உனக்கு?
ஐயா தோ பாடுறா, லெஃப்ட் விட்டா ரைட் விட்டுரும் உனக்கு, அடிச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் கீச்சுற மாதிரி.
அதானே அதானே, வாணே.
எப்படி அம்பி கலக்கிறனா? இதுக்கு மேலேயும் பேசுனாக்க டே வழி விடு வழி விடு, நான் பெரிய ரவுடியாக்கம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே,
எப்படி தள்ளி உட்கார்றா, என்னடா தூக்கிடுவோம் உன்ன.
வாண்ணே வாண்ணே. Super. Right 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 side side side.
வழி விடு விடு. ஏண்டா அம்பி இப்படி போ,
அச்சோ அண்ணா என்னைய வேணே.
போடானா போடா, நான் பெரிய ரவுடியாக்கும்.
சரி சரி சரி, போட்டேன் போட்டேன் போட்டேன். அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க. அண்ணனை மாதிரி ரவுடி யார்?
என்னடா நிப்பாட்டிட்டா கத்துறானா, பெரிய ரவுடிடா கத்துறா.
அண்ணே அண்ணே கால் பட்டை போட்டுங்க. அண்ணா டக்குன்னு போட்டுங்க, சொல்லிட்டேன்.
டேய் நீ தானடா அப்படி பண்ண சொன்ன?
அண்ணா அண்ணா இப்போ ஒரே நிமிஷம் போட்டுண்ணா, டக்குன்னு போட்டுண்ணே.
அட என்னடா நீ,
அந்த வெயிட் ஏறி கொடுங்க. வெயிட் இருக்கண்ணா, வெயிட் இருக்குண்ணா, வெயிட் இருக்குண்ணா.
அதெல்லாம் இறங்க முடியாது போடா.
அண்ணா ஒரே நிமிஷம் இறக்குண்ணா, வந்துட்டாருண்ணா அவரு.
ஏண்டா நீ தானடா இப்படி ஏத்தி போட சொன்ன?
ஐயோ அண்ணா அவர் வந்துட்டாருண்ணா, இறக்குண்ணா.
சரி யார் வந்தது?
யாரோண்ணே என் சூழ்நிலை உங்களுக்கு புரியாதுண்ணே.
ஏய் எனக்கு இப்படி இருக்கிறாண்டா ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த மாதிரி இருந்தா தான் ரொம்ப ஜாலியா இருக்குது.
அண்ணா என்ன பார்த்து அண்ணா ஏன்னா இப்படி இருக்க சொன்னா புரிஞ்சுக்கோண்ணே. நீங்க முந்தி மாதிரியே இருங்கண்ணா, அதானே உங்களுக்கு அழகு, அழகா இருக்கீங்க. இவ பாருங்க ரவுடி மாதிரி இருந்துட்டு எதுக்குண்ணா, வேணாண்ணா விட்டுருங்கண்ணா.
அடப்பாடா, சும்மா எப்ப பார்த்தாலும் இது அந்த மாதிரி இது இந்த மாதிரி இந்த மாதிரி தான் ஜாலியா இருக்குது. வரட்டா?
உன் ஜீவன்லாம் என்ன எங்கே போக போகுது? இப்போ இவங்களுக்கு என்ன சொல்ல போற, என்ன பதில் சொல்ல போற?
நான் பண்ணது தப்பு தான், என்னை நரகத்துக்கே கூட்டு போயிருங்க.
நீ உன் பாவத்தை அறிக்கை பண்ணிட்ட, நீ பண்ணது தப்புன்னு உணர்ந்துட்ட. அதனால் நீ வந்து நரகத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நீ இனிமேலாவது திருந்தி இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை வாழ, சரியா?